Friends, welcome to Saipappy kitchen. Today breakfast ரெசிபியும் lunch மெனுவும் பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடுனா, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் ரவா உப்புமா பண்ணியிருக்கேங்க. நல்லா பொல பொலன்னு ரவா உப்புமா, நிறைய இஞ்சி, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு வாசமாக ரவா உப்புமாங்க பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா லஞ்சு சுட சாதங்க, சுட சுட சாதம். அப்புறமா முளைக்கீரைங்க, முளைக்கீரை நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு போட்டு முளைக்கீரை நல்லா மத்து போட்டு வாசமாக கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். வாரம் ஒரு வாட்டி கீரை சேர்த்துக்கிட்டா அவ்வளோ நல்லதுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முடி நல்லா வளரும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது கீரை சேர்த்துக்கிட்டா. அப்புறமா சேனக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன், சேனக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் கூட மாம்பழங்க, மாம்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பருப்பு ரசம், பருப்பு ரசம். இவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோட சிம்பிளான லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட உங்களை மீட் பண்ண. Okay, bye.